உமா, என் பசி தீர வேண்டும் என்பதற்காக இந்த பாமர மக்கள் அனைவரும் அவர்கள் கரத்தினாலான காணிக்கைகளையும் அன்னங்களையும் பொருட்களையும் வாரி ஈசனுடைய பசியார உதவினார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட பிறகும் என் அந்த பசியானது தீரவில்லை. இருந்தாலும் என் அங்கப்பசி தீர வேண்டும் என்று வாரி வழங்கிய இந்த நல்ல உள்ளங்களுக்காக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
இப்பொழுதோ எப்பொழுதோ வயோதிக பருவத்திலோ இவர்கள் உண்ண உணவில்லையே என்று இவர்கள் எல்லாம் வருந்துவதற்கு முன்பாக இவர்கள் அனைவருடைய இல்லத்திலும் நீ அன்னபூரணியாக அவதரித்து அனைவருடைய இல்லத்திலும் அன்னத்தை கொழிக்க செய்ய வேண்டும். செய்வாயா?
செய்கிறேன் சுவாமி.
ஏனென்றால் என் நிலைமையோ கீழோங்கி சென்று கொண்டிருக்கிறது. என்னுடைய அருளானது இவர்களுக்கு பூரணமாக கிடைக்காது. ஆகையால் அன்னபூரணியாக அவதரித்து அனைவருடைய இல்லத்திலும் அன்னத்தை கொழிக்க செய்ய வேண்டியது உன்னுடைய கடமையாகும். ஆஹா, அனைத்தையும் இந்த பிரம்மனுடைய கபாலமே விழுங்கிவிடுகிறது. என் பசி தீரவில்லை. என் பசி தீர வேண்டுமேயானால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்ன வழி சுவாமி?
உனது அண்ணன் இருக்கிறானே ஆபத்பாந்தவன், அநாதரட்சகன், மாயவன், மதுசூதனன், பாண்டுரங்கன், வைகுந்தவாசன். அந்த ஆபத் சகாயனை மறந்துவிட்டு அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றோமே. இப்பொழுது வைகுந்தம் சென்று உனது அண்ணன் வாசுதேவனை சந்தித்தால் என் அங்கப்பசி தீர்வதற்கு ஏதாயினும் ஒரு வழி கிடைக்கும். புறப்படு, வைகுந்தம் போகலாம்.
பாற்கடல் தனில் பள்ளி கொண்டவனா கொல்ல மச்சமனிருந்தேன், கொல்ல கூர்மாய் மகிழ்ந்தேன்.
பாற்கடல் தனில் பலி கொண்டவன் நான்.
என்னை பகைத்தவன் இரணியனுக்காக எடுத்தேன் நரசிம்ம பொறுப்பை. என்னை பகைத்தவன் இரணியனுக்காக எடுத்தேன் நரசிம்ம பொறுப்பை. தன்னை துடித்தவன் பிரகலாதனுக்காக, தன்னை துடித்தவன் பிரகலாதனுக்காக தஞ்சை கொடியது புரிவர் வைதன் பாபன் சுந்தர முத்தல் பத்திரம் ஆடுத்துய ராமமுகம் பாடுத்துய வீமனும் சோதி
பாற்கடல் தனில் பலி கொண்டவன் நான்.
வணக்கம். அரிதறிதே மானிடாய் பிறப்பதற்கு அப்படி மானிடாய் பிறப்பினும் கூன் குருடு செவிடு பேடி வந்திருக்கிறது. அதிகாலையில் எழுந்து தானம் தவம் செய்வாராய் ஆயின் வண்ணம் அவ்வகை தெரிந்தும் இந்த ஜென்மத்தில் நாம் எதை அடையக்கூடிய ஜென்மத்தில் இருக்கிறேன். நான் யார்? வைகுந்த வாசன் ஸ்ரீமன் நாராயணன் லட்சுமி சமேதன் என்று நியமித்துக் கொண்டு இந்த வைகுந்தத்திலே யாதொரு குறையில்லாமல் செல்வ சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அரக்கர் பயமோ அடியோடு அழிந்து அரக்கர் பயமில்லாமல் தேவர்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே எனக்கு மிக சந்தோஷம். இருந்தாலும் இப்படி பேசுகின்ற தருவாயிலே ஏதோ ஒரு அவை குரல் கேட்கிறது. ஏதோ ஒன்று புரியவில்லையே.
அண்ணா நாராயணா கண்ணா, தங்கை படும் துயரத்தை பார்த்தீர்களா அண்ணா? அண்ணா, எனக்கு ஏன் அண்ணா இப்ப ஏற்பட்ட நிலைமை?
ஆமா தங்கா, உன்னை நான் தெரியாம தான் கேட்கிறேன். எப்பொழுது இந்த அண்ணன் வீட்டுக்கு நீ வந்தாலும் சிரித்த முகத்தோடு வரமாட்டையா? எப்ப பாரு அதுக்கு தான் வருவியா? தங்கா, உன் கணவனுக்கு என்ன நிலை எனக்கு நன்றாகவே தெரியும்.
அண்ணா, என்ன நன்றா தெரியுமா? அட பாவி, சதிகாரா, சண்டாளா, மோசக்காரா, நாசக்காரா. அண்ணா, என் கணவருக்கு இப்ப ஏற்பட்ட நிலையும் தெரிஞ்சு அமைதியா இருக்கிறீங்களே,
ஓஹோ, அதுக்கு சண்டாள சதிகார மோசக்கார நாசக்கார கூட பிறந்த குஞ்சிகள் தான் என் குடும்பம் குட்டிசோரா போறோம்.
நாசமா போயிடும். ஆமா
நீ எப் என்னை எவ்வளோ நீ பேசுறியோ, நீ வைய வைய நான் மேல வாழ்ந்து கொண்டே இருப்பேன். தங்கா, உன் கணவருக்கு என்ன நிலைமை என்று எனக்கு நன்றாக தெரியும்.
நான்
சொல்லணுமா? எங்கெங்கே சென்றீர்கள், ஏதேதோ செய்தீர்கள். ஆனா இந்த அண்ணனை மறந்துட்டு பத்தியா? என்னை நீ எப்படி தேடி வருவாய் இருந்தா உனக்காக வழிமீது விடுவித்து காத்துக் கொண்டிருந்த அண்ணன் என்னை போய் நாசக்கார சொல்றேன்.
ஒரு பைத்தியங்க, ஒரு பைத்தியங்க பை.
மச்சான்,
நீ ஒரு பைத்தியம், உன் அப்பா ஒரு பைத்தியம், உன் அம்மா ஒரு பைத்தியம், உன் அண்ணன் தம்பிலாம் ஒரு பைத்தியம், உன் தங்கச்சி ஒரு பைத்தியம், உன் தங்கச்சி வீட்டுக்காரன் ஒரு பைத்தியம்.
நானு எங்க அப்பாவா? ஐயோ, ஆ
மொத்தத்துல இந்த சர்வசக்தி நாடகம் பண்றது ஒண்ணா நம்பர் பைத்தியக்கார பண்றாப்பா.
மச்சான், கொஞ்சம் அமைதியாரு. இவன் சொன்னேன், நான் பைத்தியம், எங்க அப்பா பைத்தியம், என் தங்கச்சி பைத்தியம். நாங்களாம் பைத்தியம் கிடையாது. என் தங்கச்சி வீட்டுக்கார சொல்ல பைத்தியம். அதுலயும் இந்த சர்வசக்தி பைத்தியம் சொல்ற, சர்வசக்தி பைத்தியம் கிடையாது, சர்வசக்தி ஓனர் தான் பைத்தியம், முழு பைத்தியம்.
பைத்தியக்காரங்க யார் சொல்றீங்க?
என்ன செய்வது, வழி இல்லாம ஆடுகிறோம். பாசத்துக்கும் பற்றுக்கும் அடிப்பட்டு அகப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கிறோம். மச்சான், மச்சான்,
மச்சான்,
என்னம்மா குடும்பம் பேசுறாரு மைத்துனா?
மைத்துனா, மச்சான், பாருங்கண்ணா, பாருங்கண்ணா.
மச்சான், என்னம்மா தங்கா, என்னம்மா பைத்தியம் எனக்கு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு மோசமா இருக்க நினைச்சு கூட பார்க்கல நானு. மச்சான், ஐயோ அம்மா, நானா?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஐயோ மச்சான், மச்சான், அம்மா பயமா இருக்குது பார்க்கும்போது எனக்கு.
அண்ணா, நீங்க தான் அண்ணா எதனா செய்யணும்.
ஆ
ஐயோ, அட பாவி, இந்த பொண்ணு ஏமாத்துறியா?
ஆ பாவி,
பாருங்க அண்ணா.
ஏமாத்தி இந்த பொண்ணையா?
ஆ, ஏமாத்த முடியாதா?
அட பாவி மச்சான், என் தங்கச்சி மச்சான். தங்கா, ஐயோ தங்கா, நீ தவறாக நினைக்க வேண்டாம்.
தங்கச்சி ஏமாத்துறியா? அட பைத்தியம்.
உன் கணவர் நாம் இப்போது எங்க இருக்கிறோம், என்ன பேசிக் கொண்டிருக்கோம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால அவர் சொல்றத பத்தி கவலைப்படாத. ஆனா இருந்தாலும் இந்த பைத்தியத்தை என்னால் தெரிய வைக்க முடியாதம்மா, முடியாதம்மா, முடியாதம்மா.
நிறைய தெளிய வைக்க முடியாதா? ஆ,
நான் என்னம்மா பண்ண போறேன், ஒண்ணுமே புரியலையம்மா. இந்த அளவுக்கு மோசமா இருக்கிறாரம்மா. நினைச்சு பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குதம்மா, என்னால முடியாது.